அறுபதில் இருபது அப்படின்னு ஒரு தலைப்பு போட்டு, அறுபதுன்னா ஓய்வு பெறுகிற வயதல்ல, இருபதை போல் இயங்க வேண்டிய வயது. காலத்தால் மூத்ததற்கு பிறகுதான் ஃபைடன் அமெரிக்காவின் அதிபதியானார். களத்தில் நின்று போராடி ஒரு வல்லாதிக்கத்தை வீழ்த்தி காலம் மூத்த நிலையில்தான் உலகத்தின் சர்க்கரை கிண்ணம் கியூபாவின் அதிபராக பிடல் காஸ்ட்ரோ முடிசூட்டப்பட்டார்னு சொல்லி அறுபதிலும் இருபது போல் இருக்கலாம் அப்படின்னு யாண்டு பலவாக நரையிலவாக இதில் யாங்காகிறன வினவிதிராயின் அப்படிங்கிற விஸ்வராந்தையர் பாட்டை சுட்டி காட்டி பேசினேன். எங்கேயாவது ஒரு செய்யுள் சுட்டாமல் நான் என்னுடைய பேச்சை முடிப்பதில்லை. திருக்குறளை அதில் பதிவு செய்வேன். கடந்த பதினொன்றாம் தேதி பொன்னமராவதி முத்தமிழ் பாசறையில் கலை நயமும் கதை நயமும் கலை நலனும் மிகுந்து இருப்பது புகாரிலா மதுரையிலா, மதுரை கண்டத்தில் புகார் கண்டத்திலான்னு பேராசிரியர் பூசி கணேசன், பேராசிரியர் மானசீகன், பேராசிரியர் உமாசங்கர், பேராசிரியர் முத்து நாலு பேர் வாதிட்டார்கள்.
அடடா! ம். ம். ம்.
அதில் நான் நடுவராக இருந்து அதை இயக்குனேன். எனக்கு ரொம்ப மனநிறைவாக இருந்தது. இப்படி அரசியல் கூட்டங்கள்லையும் பேசுகிறேன், இலக்கியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உரையாற்றி கொண்டு தான் இருக்கிறேன்.